வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விடயங்கள் பேச போகிறோம். ஸோ யார் யார் என்னெல்லாம் பேசுறது அப்படின்னு விவசாயம் இல்லாமல் போச்சு. மக்கள் வந்து கழுவி ஊற்றி வெளியில் அனுப்புனதுகளெல்லாம் ஏதோ மக்கள் கொண்டாடுறத போல வந்து போடுற ஆட்டம் இருக்கு பாருங்க. சரி, இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் அக்ஷயா மாயா. அதில் மாயா அக்ஷயா கிட்ட அர்ச்சனா அவர்களை பற்றி இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல வந்த எந்த போட்டியாளரும் ஒரு போட்டியாளரை பற்றி இவ்வளவு தூரம் கேவலமாக பேசல. இந்த மாயா வந்து பேசியிருக்கு. அது மாயா கிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? இப்படியான விடயங்களை தான் எதிர்பார்க்க முடியும். எப்பயோ வெளியில போக வேண்டிய ஒரு ஆள் இப்போ கூட ஓட்டு இல்லை. ஸோ நம்ம மாயா ஹாசனோட ஆதரவால் தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கு. சரி, என்னத்தை சொல்லியிருக்காங்க அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது வந்து பிரதீப் அவர்களை பற்றி அக்ஷயா கிட்ட இவங்க கேட்டு அந்த சம்பவம் ஏதோ நடந்திருக்கு. அதுவும் வந்து என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா? இதெல்லாம் லைவ்ல நடந்தது. ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த அக்ஷயா அண்ட் மாயா இந்த நைட்டு ஃபுல்லாகவே இந்த மாயா வந்து வெளியில என்ன நடக்குதுன்றதை கேட்டு அறிஞ்சு கொண்டிருக்கு. இந்த அக்ஷயா வந்து மனசுல என்ன நினைப்பு அப்படின்னா, மக்களை கழுவி ஊற்றி ஒண்ணுமே பண்ணல மிக்சர் அப்படின்னு சொல்லி மக்கள் வெளியில அனுப்பினால்தான் இந்த அக்ஷயா. இந்த அக்ஷயா வெளியில போவைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மாயா பூர்ணிமா தான் கடைசியில் இருந்தாங்க. மாயா, பூர்ணிமா, இந்த நிக்சன் இதுல ஏதோ ஒன்று கடைசியா இருந்துச்சு. அவங்களுக்கு பதிலாக தான் இந்த அக்ஷயா வெளியில அனுப்பினது. அண்ட் இந்த அக்ஷயாவை வந்து டொரல் பண்ணதெல்லாம் இந்த மாயா ஆரம்பத்தில். ஸோ எப்போ அந்த அடிமை ஸ்தானத்தில் போய் இவங்க உட்கார்ந்தாங்களோ அதுக்கப்புறம் ஒரு அடிமையாக தான் இந்த மாயா பூர்ணிமா யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இவங்களை விடுங்க, ஆனால் இவங்களோட ஃபேமிலி கூட வந்து ஒன்றும் சொல்லலையா, அந்த மாயா பூர்ணிமாவோட சேராதுன்னு சொல்லலையான்னு எனக்கு தெரியல. வந்து போடுற அநியாயம் இருக்கு பாருங்க. பா ஓவியா கூட இவ்வளவு தூரம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இது வந்து மக்களால் கழுவி ஊற்றப்பட்டதுகளெல்லாம் போயிட்டு உள்ளுக்குள்ள வந்து பண்ணுற கூத்து இருக்கு பாருங்க, தாங்க முடியலை. சரி, என்ன கான்வர்சேஷன் அப்படின்னா, இந்த மாயா வந்து அக்ஷயா கிட்ட சொல்லுது. மாயா ஒரு விடயம் பேசுறாங்க அப்படின்னா நல்லதா பேசுவாங்க, கெட்டதுதான், கேவலமான விடயங்கள் தான் பேசுவாங்க. தாய்மார் வந்து மாயா அல்லது பூர்ணிமா அல்லது நிக்ஷன் இவங்களுடைய கான்வர்சேஷன் வந்துச்சுன்னா டிவியில காமிச்சா குழந்தைகளை ரூமுக்குள்ள கொண்டு போய் வச்சு பூட்டிடுவாங்க. இது எப்படியும் கெட்ட விடயம் தான் பேசும், கேவலமான விடயம் தான் பண்ணும். அதை பார்த்து நம்மளுடைய குழந்தைகள் கெட்டு போகக்கூடாதுன்னு கதவை வந்து மூடிடுவாங்க. புருஷன்கிட்ட இல்லை வீட்டை வெளியில இருக்கவங்ககிட்ட கேட்பாங்க, இந்த சீன் முடிஞ்சுதா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வந்து ரூமை திறந்து விடுவாங்க. அப்படி இருக்கு நிலைமை மக்கள் மத்தியில் இவங்களுக்கு. ஸோ ஓட் போடுறதுக்கு ஒரு 10 பேர் இல்லை. ஸோ இப்படி இருக்கக்குள்ள இந்த மாயா அர்ச்சனாவை பற்றி என்ன சொல்லியிருக்குன்னா, அர்ச்சனா வந்து நடிக்கிறான்னு தெரியும், ஆனால் எனக்கு தெரியும் அர்ச்சனா தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர். ஆனால் அதை அவன் நடித்து ஏமாற்றி தான் வாங்குறா. என்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அவள் எதிர்பார்க்குறா. பூர்ணிமாக்கு நான் கொடுக்குற நட்பை போல அவருக்கும் கொடுக்கணுமே எதிர்பார்க்குறா. ஆனால் அதுக்கு அவள் தகுதி இல்லை. அவ வந்து நடிக்கிறா, அந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட எடுப்படாது. பூர்ணிமா என்கிட்ட உண்மையா இருக்கிறா, அதனால நான் அவனுக்கு உண்மையா இருக்கேன். அர்ச்சனா அவர்கள் வெளியில போனதுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து அவங்க ஒர்க் பண்ற இடத்துல கூட இப்படி இருந்தால் வேர்க்கெல்லாம் நிலைக்காது அப்படின்ற மாதிரி சொல்றது யார் அப்படின்னா மாயா. யாரை பத்தினா ஒரு 5 லட்சம் 6 லட்சம் 7 லட்சம் ஓட்டை இப்படின்றதுக்குள்ள எடுக்கிற ஒரு நபர். ஒரு 10 பேர் நாமினேஷன்ல இருந்தா அதுல அந்த 9 பேரோட கூட்டுத்தொகைக்கு வர்ற ஓட்டை விட 5 மடங்கு 4 மடங்கு அதிகமாக எடுக்கிற நபர் அர்ச்சனா. அந்த அளவுக்கு மக்கள் 5 வயது குழந்தையிலேருந்து 95 வயது தாத்தா பாட்டி வரைக்கும் அர்ச்சனாவை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. காரணம் அர்ச்சனாவின் நல்ல குணம், அர்ச்சனாவின் நல்ல பண்பாடு. அதனால மக்கள் வந்து அர்ச்சனாவை ஒரு மகளா, ஒரு பேத்தியா, ஒரு அக்காவா, ஒரு தங்கையா, ஒரு ஃப்ரெண்டா பாக்குறாங்க, கொண்டாடுறாங்க. ஆனா இந்த மாயாவை ஊரே கழுவி ஊத்துது. மாயாவை போல ஒரு போட்டியாளர் இல்ல, மாயாவை போல ஒரு நபரை நம்ம வாழ்க்கையில மீட் பண்ணக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த மக்களை சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட மாயா மக்கள் கொண்டாடுகின்ற மக்களின் நாயகி அர்ச்சனாவை பற்றி பேச என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு? அர்ச்சனா அவர்கள் சொந்த காலில் முன்னுக்கு வந்த நபர். அப்பா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு அப்பா அம்மாவை மதிச்சு நல்ல பழக்க வழக்கங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பொண்ணு, டிகிரி ஹோல்டர், படித்த பொண்ணு. இப்ப வந்து செல்ஃப் மேட், ஷார்ட் ஃபிலிம் நடிச்சாங்க, விளம்பரங்கள் நடிச்சாங்க, சீரியலுக்குள்ள போனாங்க, சீச யூடியூப்போ, சீச மாடல், அதுக்கப்புறம் இப்போ படங்களும் நடிக்கிறாங்க. இனிமேல் தான் அவங்களோட படங்கள் வரப்போகுது. நம்ம அருள்நிதி சார் அவர்கள் பிரியா பவானி சங்கர் மேம் அவரோட படத்தில் நடிச்சிருக்காங்க. மற்றும் வேறு சில படங்கள், நிறைய படங்கள் அவங்களுக்கு சான்சஸ் வந்து போயிருக்கு. So she's a self made. எப்படி பார்த்தாலும், திறமையில பார்த்தாலும் சரி, பழக்க வழக்கத்திலும் பார்த்தாலும் சரி, பண்பாடியில் பார்த்தாலும் சரி, அர்ச்சனாவோட கிட்ட கூட வர முடியாது இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், இந்த ஜோபிகா, இதெல்லாம் அர்ச்சனாவை பற்றி பேசவே தகுதி இல்லை. சரியா? இது ஒன்று மக்களே, கண்டிப்பாக அர்ச்சனா அவர்களுடைய ஃபேமிலி இந்த விடயங்களை பார்த்து அர்ச்சனா அவர்கள் டைட்டில் வின் பண்ணிட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் இதை பற்றி அவங்கள்ட்ட சொல்லணும் அப்படி என்பது நம்ம எல்லாரோட ரிக்வெஸ்ட். சரிங்களா? ஏன்னா இவங்க கூட பழகுறதெல்லாம் நம்ம பார்த்து பழகணும். படங்களில் வராத வில்லத்தனம் எல்லாம் இந்த மாயா பூர்ணிமா பண்ணக்கூடிய நபர்கள். அதனால நம்ம சேஃப்டி நமக்கு முக்கியம். ஓகே, அடுத்த விடயம் வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் எனக்கு தெரிஞ்ச பிரதீப்புக்கு பண்ண அளவுக்கு பிக் பாஸ் இந்தியாவில் நடந்த எந்த பிக் பாஸ்லையுமே யாருமே வந்து பண்ணலை மக்களே, சரிங்களா? போன கிழமை ஹிந்தி பிக் பாஸ்ல ஒரு பொண்ணு, கேப்டனாக இருக்கிற பொண்ணு, அந்த சீசனில் ஒரு நபரை வெளியில் அனுப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிக் பாஸ் பவரை கொடுக்க அவங்க வெளியில் அனுப்பிடுவாங்க. அப்போ சல்மான் கான் சார் வந்து இப்படி ஒரு கண்டஸ்டனை இன்னொரு கண்டஸ்டன் வெளியில் அனுப்ப முடியாது, மக்கள் மத்தியில் அவருக்கு ஓட்டு இருக்கு, இது மக்களோட தீர்ப்பு தான் இந்த ஷோவே, அதோட ஒருத்தரை இப்படி அனுப்புனா அவரோட வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி அவரை திரும்ப உள்ளுக்கு விட்டுருக்காரு. அவர் மனுஷன். இங்க மாயா ஹாசன் தான் நமக்கு கிடைச்சிருக்கு, அங்க ஆம்பளை சிங்கம், இங்க ஸோ அப்படின்னு கேட்கல. பிரதீப்புக்கு இந்த மாயா பண்ண பாவத்துக்கு அது கடவுள் இருக்காரு, சரிங்களா? அப்ப இந்த மாயா வந்து அக்ஷயா கிட்ட மறைமுகமா கேக்குது, நிலவரம் எப்படி, நான் வெளியில போனதுக்கு அப்புறம் ஊர்ல இருக்கலாம், இங்க இருக்கலாமா, இல்லை நான் ஊருக்கு போயிடலாமா, அதாவது வெளியில மக்கள் என்ன செய்யறாங்க, கொந்தளிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதான் கேட்குறாங்க. அதுக்கு இந்த அக்ஷயாவுக்கு புரியலை, ஒன்று ஃபர்ஸ்ட் புரியலை. அப்போ அது ஃபர்ஸ்ட் சொல்லிச்சு என்ன அப்படின்னா, இல்லை நீங்கள் ஊருக்கு போயிருங்க. இந்த மாயாவுக்கு பயம் வந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப கேட்குது இந்த மாயா. அப்போ அக்ஷயாவுக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிருக்கு. அக்ஷயா சொல்லுது என்ன அப்படின்னா, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, ஐயோ, சரிங்களா? குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும், சரிங்களா? ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஷோவை நடத்துகிற கமல்ஹாசன், கமல்ஹாசன் மாயாஹாசன், சரிங்களா? இவ்வளவு தூரம் கீழ்த்தரமா தமிழ் பிக் பாஸ்னா அதர் லாங்குவேஜ் வந்து கேவலமாக பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட மக்களுக்கு இந்த ஷோ நடத்துறவங்க பயம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே போச்சு மக்கள் சக்தி? தெலுங்குல ஹிந்திலலாம் நடக்க முடியாது மக்களே. அவ்வளோ அவ்வளோ பெரிய சல்மான் கான் சார் வந்து சொல்றாரு இது மக்கள் எடுக்கோட முடிவு அப்படின்னு. ஏன் அப்படி மட்டும் சல்மான் கான் சார் அவர்கள் அவரை உள்ளுக்குள்ள விடாம இருந்திருந்தா கதை வேற. அங்க தெலுங்குலையும் அதே மாதிரி தான், மக்களுக்கு பயந்து தான் எல்லா மீடியாவுமே இருக்கும். ஆனா இங்க ஓகே மக்களே, இது லைவ்ல நடந்த விடயத்தை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தவறாம அர்ச்சனா அவர்களுக்கு ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போடுங்க. அதே நேரத்தில் 10 மிஸ் கால் ஒரு நாளைக்கு ஒருத்தர் கொடுக்கலாம். தவறாம மிஸ் கால் வந்து போடுங்க. நன்றி.